டூ ஜிபி உள்ளார தான் அப்புறம் அப்படியே
டூ ஜிபிலாம் போகக்கூடாது. ஃபைவ் டுவெல் தான் சார் பண்ணணும். ம்.
அந்த மேடையில் வந்து என்ன
இன்னும் சற்று நேரத்திலே மாணவர்கள் பங்கு பெறக்கூடிய கலை நிகழ்ச்சி தொடங்க இருக்கிறது. அதற்கு முன்னதாக இந்த ஆண்டு விழாவினுடைய அடுத்த நிகழ்ச்சி.
டி பழனியப்பள்ளி அவர்களே, பள்ளியின் செயலாளர் அவர்களே, பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களே மற்றும் இருபால் ஆசிரியர்களே மற்றும் காடுவெட்டி பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களே, கொண்டையகாடு பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களே, கரையாகாடு பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களே மற்றும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, ஊராட்சி மன்ற உறுப்பினர்களே, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அவர்களே மற்றும் மாணவ மாணவிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் இப்பள்ளியின் விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பள்ளியானது முத்துப்பேட்டை ஒன்றிய அளவிலே இளங்கோ உதவிபெறும் தொடக்கப்பள்ளி என்றால் எல்லோருக்கும் இப்பள்ளியில் படித்த மாணவர்கள் உயர்ந்த நிலையில் இருக்கிறார் என்பது வந்து எல்லோருக்கும் தெரியும். இப்பள்ளியின் மேலும் மேலும் வளர்ச்சி அடைந்து இப்பள்ளிக்கு நல்ல பெயரையும் ஏற்படுத்தி வருமாறு மாணவ மாணவிகளை கேட்டுக்கொண்டு, இப்பள்ளியில் படித்தவர்கள் இன்னைக்கு எம்பிபிஎஸ் டாக்டராக இருக்காங்க, படிச்சுக்கிட்டு இருக்காங்க, இன்ஜினியராக இருக்கிறாங்க, ஆசிரியராக இருக்காங்க. முத்துப்பேட்டை ஒன்றியத்தில் கற்பனாபுரத்தில் அதிக ஆசிரியர்கள் இருக்காங்க. அதெல்லாம் போய் கேட்கும்போது நம்ம பள்ளிக்கு நமக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இப்பள்ளியில நான் பெற்றோர் ஆசிரியர் இருக்கிறது பெருமையாக இருக்குது எனக்கு. இப்பள்ளியின் மேலும் மேலும் வளர்ச்சி அடைந்து இன்னும் பேரும் புகழை ஏற்படுத்தி கொடுக்குமாறு மாணவ மாணவிகளை கேட்டுக்கொண்டு இவ்விழாவுக்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைவர் அவர்களே, பள்ளியினுடைய செயலாளர் அவர்களே, தலைமை ஆசிரியர் அவர்களே மற்றும் ஆசிரியர் பெருமக்களே, ஊர் பெரிய பெரியவர்களே, கிராம கல்விக்குழு மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழக பொறுப்பாளர்களே, மற்ற பள்ளிகளிலிருந்து வரக்கூடிய தலைமை ஆசிரியர்களே, ஆசிரியர் பெருமக்களே, ஒவ்வொரு கிராமவாசிகளே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவரையும் அதற்கு வணங்கி மகிழ்கின்றேன். பெற்றோர் ஆசிரியர் தலைவர் குறிப்பிடும் போது சொன்னார், வட்டாரத்திலேயே மிகச் சிறந்ததொரு பள்ளி, அவருடைய பொறுப்பில் இருப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று. நிச்சயமாக இவ்வட்டாரத்திலே ஒரு சிறந்ததொரு பள்ளி என்றால் அது கற்பனாதரபுரம் பள்ளியினுடைய தான் குறிக்கும். ஆகவே இந்த இனிய விழாவை மிகச் சிறப்பாக ஆண்டுதோறும் நீங்கள் கொண்டாட வேண்டும். இந்த மாணவ செல்வங்களுக்கு மகிழ்ச்சியை தர வேண்டும். ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். ஒவ்வொரு கிராம கிராம மக்கள் நல்ல ஒத்துழைப்பு அளித்து இப்பள்ளியை மேலும் சிறக்க உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நன்றி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
வகுப்பறை படித்து இன்றைய தினம் நமது கற்பனாகுளம் காடுவெட்டி ஊராட்சி ஒன்றினுடைய தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்று மிகச் சிறப்பாக அந்த பள்ளியை கொண்டு சென்று கொண்டிருக்கின்றேன். ஒன்றியத்திலே முதன்மையான பள்ளி இந்த பள்ளி என்று சொல்வது நிச்சயமாக அனைவரும் கூற முடியும். அதுபோல இந்த பள்ளியில் படித்த மாணவர்கள் அனைவருமே மிக உயர்ந்த நிலையில் இன்று முத்துப்பேட்டை ஒன்றியத்திலே மிக சிறப்பான நிலையில் பல பதிவு பல பல பதவிகளையும் பெற்று இன்று பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அதுபோல இப்பொழுது படிக்கின்ற மாணவ செல்வங்கள் அனைவரையும் மிக சிறப்பாக இந்த பள்ளியின் பயில் இந்த பள்ளியில் ப பயிற்றுவிக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள் மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள். அந்த அவர்கள் இவ்வாண்டு அவர்கள் பயிற்றுவித்ததை அறுவடை செய்யும் பொருட்டு தற்பொழுது கலை நிகழ்ச்சி கலை கலை நிகழ்ச்சிக்கு மாணவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். மிக சிறப்பானதொரு கல்வி தந்து கொண்டிருக்கின்ற இந்த பள்ளியை இந்த பள்ளி எங்களை உயர்த்தி இருக்கிறது. அப்படிப்பட்ட பள்ளி மிக சிறப்போடு இனிமேலும் தொடர்ந்து பல ஆயிரக்கணக்கான மாணவர்களை உன்னத நிலைக்கு கொண்டு செல்லும் செல்ல வேண்டும் என்று கூறி அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
விழாவுக்கு
ம், கீழே கீழே.
தலைமையேற்றிருக்கின்ற ஊர் பெரியவர் அண்ணன் டி வி சி அவர்களே, இந்த பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் அருமை தம்பி செல்லப்பா அவர்களே, இந்த பள்ளியினுடைய செயலர்
கலை நிகழ்ச்சி ரெடி ஆயிட்டா?
நம்முடைய திரு முன்னாள் தலைமை ஆசிரியர் திரு குருசாமி அவர்களே மற்றும் ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் சாமித்துரை அவர்களே, உறுப்பினர்கள் அவர்களே மற்றும் இங்கே வந்திருக்கின்ற விஓ அவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, இந்த சுற்று வட்டாரத்திலே வந்திருக்கின்ற தலைமை ஆசிரியர்களே, உதவி ஆசிரியர்களே, பெற்றோர் பெற்றோர்களே, அருமை தாய்மார்களே, மாணவர்களே, உங்கள் அனைவரையும் நான் இந்த நேரத்திலே வணங்கி, இந்த பள்ளி மிக சிறப்பான ஒரு பள்ளி, நான் படித்த பள்ளி. அந்த கடந்த கால நிகழ்வுக்கு நான் கடந்த இரண்டு நாளாக சென்று கொண்டிருக்கிறேன். காரணம், பள்ளி மாணவர்களை பயிற்றுவிக்கின்ற ஒரு பயிற்சி கூடம் கல்வியிலே சிறப்பாக இங்கு பணியாற்றி மாணவர்களை உருவாக்குகின்ற ஒரு பள்ளிக்கூடம் கற்பகநாதர்குளம் இளங்கோ பொருளுதவி தொடக்கப்பள்ளி என்று அந்த காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அந்த பெயரை இந்த ஒன்றியத்திலே எடுத்துக்கொண்டிருக்கிறது, நல்ல பெயரை எடுத்துக்கொண்டிருக்கிறது. நாங்கள் இங்கே படித்து வடக்கு கற்பகநாதர்குளத்தில் நான் பணியாற்றி ஓய்வு பெற்ற அந்த பள்ளியில சென்று எட்டாவது வரை படித்து அதன் பின்னே ஒவ்வொரு பள்ளிக்கூடமாக, அதாவது உயர்நிலை பள்ளியாக இருக்கக்கூடிய இடத்துக்கெல்லாம் ஓடிக்கொண்டே படித்துக் கொண்டிருந்தோம். மருத்துவராக, பொறியாளர்களாக, கால்நடை மருத்துவர்களாக மற்றும் ஆசிரியர்களாக பல துறைகளிலும் இங்கே பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதே கண்கூடு. ஆகவே இந்த பள்ளி, இந்த படிக்கின்ற மாணவர்கள் மிக சிறப்பானதொரு நிலையினை அடைவதற்கு பெற்றோர்களும் மற்றவர்களும் மிகுந்த ஒரு ஈடுபாடு கொண்டு ஒரு விழிப்புணர்ச்சி பெற்று மேலும் வளர வேண்டும் என்று சொல்லி இந்த பள்ளியை நிர்வகிக்கின்ற நம்முடைய செயலர் அவர்கள் அவருடைய தந்தையார் காலத்திலே இந்த பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ஏற்படுத்தப்பட்டது. அணைகிறேன். வணக்கம்.
வென்று சோற்றால் மடைகடைக்கும் சோழவள நாட்டின் தென்பகுதியாம் இக்கற்பகநாதர் குலத்திலே இனிமை மாலை பொழுதினிலே சீரோடும் சிறப்போடும் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த இனிய பள்ளி ஆண்டு விழாவின் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய தலைவர் அவர்களே, இந்த பள்ளியினுடைய பள்ளிக்குழு தலைவர், கல்விக்குழு தலைவர் மற்றும் முன்னாள் இந்நாள் உள்ளாட்சி பொறுப்பாளர்கள், கரையங்காடு, தொண்டியக்காடு, காடுவெட்டி போன்ற நடுநிலைப் பள்ளிகளுடைய தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் பெரியோர்களையும் மற்றும் பல்வேறு அமைப்புகளையும் பல்வேறு இயக்கங்களையும் பல்வேறு அரசியல் கட்சிகளையும் சேர்ந்த அனைத்து பெரியோர்களையும் தாய்மார்களையும் இப்பள்ளியுடைய முன்னாள் மாணவ செல்வங்களையும் இப்பள்ளியிலே பயின்று வருகின்ற மாணவ செல்வங்களையும் இப்பள்ளியினுடைய செயலர் மற்றும் இப்பள்ளியினுடைய இருபால் ஆசிரியர்கள் ஆகிய அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். தென்னடார் எங்களூர் பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவராகவும் பஞ்சநதி குளம் மேற்கு நக்கீரனார் பொருள் நடுநிலைப்பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் சங்க பொருளாளராகவும் வேதாரண்யம் வட்டார பெற்றோர் ஆசிரியர் சங்க செயற்குழு உறுப்பினராகவும் பல்வேறு பொறுப்புகளிலே இருந்து வருகின்றேன். அதனால் பல்வேறு பள்ளிகளுடைய விழாக்களிலே கலந்து கொண்டு அங்கெல்லாம் பார்க்கின்ற நிகழ்ச்சியை விட இந்த கற்பகநாதபுரத்தினுடைய நிகழ்ச்சி குடும்ப சகிதமாக ஒவ்வொரு வீட்டிலும் உள்ள அனைத்து குடும்பத்தி குடும்ப உறுப்பினர்களும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்து இந்த நிகழ்ச்சியை, இந்த பள்ளியுடைய விழாவை தங்களது குடும்ப விழாவை போல பாவித்து அவர்கள் சிறப்பு செய்ததை நான் வேறெங்கும் காண முடியாத ஒன்றாக அமைந்திருந்ததை எண்ணி மகிழ்கின்றேன். எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டுகின்றேன். பாரதியார் கூறுகின்ற பாடுகின்றார், காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுது விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா. அதனால் தான் கல்வியோடு இணைந்த இந்த விளையாட்டை, இந்த விளையாட்டிலே சிறந்து விளைகின்ற பிள்ளைகளுக்கெல்லாம் பரிசு பெறுகின்ற ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை இங்கே அமைத்து பெரும்பாலான மாணவ செல்வங்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டு அவர்களெல்லாம் கௌரவிக்கப்பட்டுள்ளார்கள்.
அடுத்து அசோக் என்ற மாணவனுக்குரிய அந்த பரிசை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் உறுப்பினர் திரு தட்சிணாமூர்த்தி அவர்கள் வழங்குவார்கள்.
அடுத்து இப்பள்ளியின் முன்னாள் மாணவரும் இப்பள்ளியின் தலைமை ஆசிரியரின் கணவரும் கரையங்காடு பள்ளி நடுநிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியரும் விரைவில் உதவி தொடக்க கல்வி அலுவலராக பணி உயர்வு பெற இருக்கின்ற எனது அருமை தம்பி பாலசுப்ரமணியன் அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கிறேன்.
இமயம் போல உயர்ந்திடும் நாள் என்னாலோ என்ற பாவேந்தன் பாரதிதாசனுடைய வரிகளை கனவை நனவாக்குவதற்காக தங்களுடைய வாழ்நாளையே அர்ப்பணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இப்பள்ளியினுடைய செயலர் அவர்களே, இந்த விழாவினுடைய தலைவர் அவர்களே, பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய தலைவர் அவர்களே, இப்பள்ளியினுடைய ஆசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, வருகை தந்திருக்கக்கூடிய உள்ளாட்சி பிரதிநிதிகளே, மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களே மற்றும் வருகை தந்திருக்கக்கூடிய பெற்றோர்களே, உங்கள் அனைவரையும் முதற்கண் வணங்குகிறேன். இன்னும் சற்று நேரத்திலே கலை நிகழ்ச்சி ஆரம்பமாக இருக்கிறது. அதற்கு முன்பாக ஒரு சிறு உரை. இந்த பள்ளியினுடைய முன்னாள் மாணவன் நான். நான் மட்டுமல்ல, இந்த கிராமத்திலே இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான அரசு ஊழியர்கள் இப்பள்ளியிலே படித்தவர்கள் எல்லோரும் இன்று தமிழகத்தின் பல்வேறு மூலை முடுக்குகளில் மிகச் சிறப்பாக தங்களுடைய பணியை செம்மையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி பலரை உயர்த்திய இப்பள்ளியினுடைய ஆண்டு விழாவிலே பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு மிக்க மகிழ்ச்சியாக உள்ளது. இப்பள்ளியை நம்முடைய கோவிலாக நாம் கருத வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய இந்த மாணவர்களையும் இந்த மாணவ செல்வங்களையும் வருங்காலத்தில் இந்த உலகத்தில் உள்ள அத்துணை மூலை முடுக்குகளிலெல்லாம் அவர்களுடைய பணி செம்மனே செவ்வனே நடைபெறுவதற்கு இந்த ஆசிரியர்கள் தயார்படுத்த வேண்டும். வருங்காலத்தில் இப்பள்ளி மென்மேலும் பல்வேறு சாதனைகளை புரிய வேண்டும் என்று என்னுடைய அவாவை தெரிவித்துக் கொள்கிறேன். பணியாற்றிய கூடிய பணியாற்றிய ஆசிரியர் பெருமக்களால் வந்தவை அவை மென்மேலும் தொடர்ந்து காக்கப்பட வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு நீங்கள் முழு ஒத்துழைப்போடு முழு மனதோடு இப்பொழுது பணியாற்றுவதைப் போல தொடர்ந்து பணியாற்றி இப்பள்ளியை மென்மேலும் சிறப்பாக அடைய உங்களால் முடிந்த அனைத்து உதவிகளையும் நீங்கள் செய்ய வேண்டும்.
அண்ணன் இந்த விழாவின் தலைவர் அவர்களே, பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அவர்களே, ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களே, அவர்கள் வராத வர இயலாத நிலையில் அந்த பொறுப்பை ஏற்றிருக்கின்ற ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அவர்களே, இங்கே முன்னிலை வைத்திருக்கின்ற மற்ற பெரியோர்களே, வெளியில் இருந்து வந்த ஆசிரியர் பெருமக்களே, உள்ளூர் ஆசிரியர் பெருமக்களே, பெற்றோர்களே, பெரியோர்களே, ஆசிரியர் நண்பர்களே, இளம் சிறார்களே, பள்ளி மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் என் பள்ளியின் சார்பில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இப்பள்ளியில் நான் மாணவனாக பயின்று இப்பள்ளியில் ஆசிரியராக இருந்து இப்பள்ளியின் தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்று அதன் பின் இப்பள்ளியின் செயலராக தொடர்ந்து பணியாற்றி கொண்டு இருக்கின்றேன். இந்த பணிக்கெல்லாம் எனக்கு உற்றுழி உதவியும் உருப்பொருள் கொடுத்தும் தன்னுடைய உழைப்பை நல்கியும் பல்வேறு வகையான ஆலோசனைகளை வழங்கியும் எனக்கு ஒற்றுமை ஒத்துழைப்பு அனைத்தும் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த ஊர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஊர் மக்கள் இப்பொழுது இருக்கின்ற மாணவர்கள் தான் எதிர்கால செல்வங்கள், எதிர்கால மேதைகள், எதிர்கால விஞ்ஞானிகள், எதிர்கால அரசியல் தலைவர்கள். இந்த மாணவர்கள் அனைவரும் எனக்கு இருக்கின்ற ஆசை எல்லாமே இந்த ஊரில் எப்படி இவ்வளவு பேர் தலைவர்களாக, ஓவியர்களாக, இசை கலைஞர்களாக, நாடக கலைஞர்களாக, அறிவியல் மேதைகளாக, கணித மேதைகளாக உருவானார்கள் என்று தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு அவர்கள் உருவாகுவதற்கு இந்த ஆசிரியர்கள் அனைவரும் ஒத்துழைத்து அவர்களை உருவாக்க வேண்டும், உருவாக்குவார்கள், உருவாக்க வைப்போம் என்ற உறுதியினை கூறி இத்துடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கண்ணுக்கு சொந்தமில்லை, கண்களுக்கு சொந்தமில்லை. கண்ணோடு மணியானாயதனால் கண்ணை விட்டு பிரிவதில்லை, நீ என்னை விட்டு பிரிவதில்லை. சல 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 ரெட்டை கிளவி தக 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 ரெட்டை கிழவி உண்டல்லோ தமிழில் உண்டல்லோ. பிரித்து வைத்தல் நியாயம் இல்லை, பிரித்து பார்த்தால் பொருளும் இல்லை. ரெண்டல்லோ ரெண்டும் ஒன்றல்லோ. தினக்கு தினக்கு தினதில்ல நான் அது தனி தினதோ. தினக்கு தினக்கு தினதில்ல அது தனி தினதோ. இரவும் பகலும் வந்தாலும் நாள் என்பது ஒன்றல்லோ. கால்கள் இரண்டு கொண்டாலும் பயணம் என்பது ஒன்றல்லோ. இதயம் இரண்டு என்றாலும் காதல் என்பது ஒன்றல்லோ. கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா, கண்களுக்கு சொந்தமில்லை, கண்களுக்கு சொந்தமில்லை. அன்றில் பறவை இரட்டை பிறவி, ஒன்றில் ஒன்றாய் வாழும் பிறவி, பிரியாதே விட்டு பிரியாதே. கண்ணும் கண்ணும் இரட்டை பிறவி, ஒரு விழி அழுதால் இரு விழி அருவி பொழியாதோ அன்பே வழியாதோ. தினக்கு தினக்கு தினதில் நான் அது தனி தினதோ. தினக்கு தினக்கு தினதில் அது தனி தினதோ. ஒருவர் தூங்கும் தூக்கத்தில் இருவர் கனவுகள் காணுகிறோம். ஒருவர் தாங்கும் சுவாசத்தில் இருவர் இருதயம் வாழுகிறோம். தாங்கிக் கொள்ள மட்டும்தான் தனித்தனியே தேடுகின்றோம். கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா.